You are cordially invited to V M Khaleelur Rahman channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன் இந்தியா வந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. வங்கதேசத்தின் மூக்கை உடைத்த பிரான்ஸ், முகமது யூனுஸை எல்லாம் சந்திக்க முடியாது, மேக்ரான் அதிரடி. டாக்கா. வங்கதேசம் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடித்து வருகிறது. நம் நாட்டுடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் மிகவும் நட்பாக பழகி வருகிறார். இந்நிலையில் தான் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானை சந்தித்து பேச வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் நேரம் கேட்ட நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நடந்து வருகிறது. அதனை தலை அதன் அதனை தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் இருக்கிறார். இவர் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடித்து வருகிறார். சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுடன் நெருக்கம் காட்டி வருகிறார். அது மட்டுமின்றி நம் நாட்டின் வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள ஏழு மாநிலங்களுக்கு எதிராகவும் அங்கு சீனாவின் ஆதிக்கத்தை அதிகரிக்கும் நோக்கத்திலும் முகமது யூனுஸ் செயல்பட்டு வருகிறார். இது நம் நாட்டுக்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் இந்த சதி வேலைகளுக்கு நம் நாடும் உரிய பதிலடி கொடுத்து வருகிறது. கொரோனா காலத்தில் நம் நாட்டின் துறைமுகம், விமான நிலையங்களை பயன்படுத்தி வங்கதேசம் தனது பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்க அனுமதி கோரியது. அப்போது வங்கதேச பிரதமராக ஷேக் ஹசீனா இருந்தார். நம் நாடும் அனுமதி வழங்கியது. ஆனால் முகமது யூனுஸ் நம் நாட்டை எதிர்ப்பதால் இந்த அனுமதி என்பது ரத்து செய்யப்பட்டுள்ளது. சரி, இது இருக்கட்டும். இப்போது இன்னொரு புதிய தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது நம் நாட்டின் நெருங்கிய நட்பு நாடுகளில் ஒன்று பிரான்ஸ். அந்த நாட்டின் அதிபராக இருப்பவர் இமானுவேல் மெக்ரான். இவருக்கு பிரதமர் மோடிக்கும் இடையே நல்ல நட்பு என்பது தொடர்ந்து இருந்து வருகிறது. இப்படியான சூ நிலையில் தான் இமானுவேல் மெக்ரானை சந்தித்து பேச வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக இருக்கும் முகமது யூனுஸ் இமானுவேல் மெக்ரானை சந்திக்க முடிவு செய்தார். அதாவது அடுத்த மாதம் மூன்றாவது ஐக்கிய நாடுகளின் பெருங்கடல் மாநாடு Third United Nations Ocean Conference நடைபெற உள்ளது. இந்த மாநாடு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பிரான்சில் நைஸ் நகரில் தொடங்கி நடைபெற உள்ளது. இதில் முகமது யூனுஸ் பங்கேற்க தயாராகி இருந்தார். அது மட்டுமின்றி இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானை சந்தித்து பேச முகமது யூனுஸ் அனுமதி கோரியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் போது பிரான்ஸ் வங்கதேசம் இடையேயான இருதரப்பு உறவை விரிவுபடுத்துவது பற்றி விவாதிக்க முடிவு செய்திருந்தார். ஆனால் இந்த சந்திப்புக்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் அனுமதி வழங்கவில்லை. இதையடுத்து முகமது யூனுஸ் அந்த நாட்டுக்கான பயணத்தை ரத்து செய்துள்ளார். இது வங்கதேசத்துக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதாவது வங்கதேசம் சீனா, பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட நாடுகளை கடந்த பிற நாடுகளுடன் உறவை வளர்க்க நினைக்கிறது. அதன்படி பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானை சந்தித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டு இருப்பதால் அது வங்கதேசத்துக்கு பின்னடைவாக பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.